Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் டியூட்ஸ் ஃபேரில் 4 வீல் டிரைவிங் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டியூட்ஸ் ஃபேரில் அக்ரோலெக்ஸில் 55 HP வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2010 மாடல் வண்டிங்க. 4 wheel driving tractor, power steering, oil brake மற்றும் டுவல் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க. வண்டியில் ஸ்பெஷல் க்ரீப்பர் கீரும் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து ஆப்ஷனில் அவைலபிளாக வந்துருக்கு. ஃப்ரண்ட் ஆக்சிலும் நல்லா தெளிவான கண்டிஷன் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குங்க மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ் 4 டயரு ஆவரேஜ் ஒரு 70% கண்டிஷன் வந்து இருக்குங்க. தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தான். இன்ஜின், கீர், கிரவுண்ட் எல்லாம் பொறுத்த வரைக்கும் நல்ல கண்டிஷன் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டியுடைய புக் மற்றும் பேப்பர் வந்து கரண்ட்டில் இருக்குங்க. இந்த டியூட்ஸ் ஃபேர் அக்ரோலெக்ஸ் 55 HP 4 wheel driving tractor with special creeper ஆப்ஷனோட வர அந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 4,70,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4,70,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. டியூட்ஸ் ஃபேரில் 55 HPயில் 4 wheel driving option with special creeper gear ஆப்ஷனோட வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.